உங்கள் எல்லாருக்குமே ஈஸ்டர் ஐலாண்டை பற்றி தெரிஞ்சிருக்கும், ரைட்? அந்த இடத்துல தான் மோவாய் ஸ்டெச்சூஸ்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய கல் சிலைகள் இருக்குது. ஸோ நம்ம பார்வைக்கு அந்த சிலைகளோட முகம் மட்டும்தான் தெரியும். ஆனால் ஷாக்கிங்கான எஃபெக்ட் என்னென்னா, அந்த சிலைகளுக்கு முகம் மட்டும் இல்லை, அதுக்கு ஃபுல் பாடி பார்ட்ஸுமே இருக்குது. ஏன்னா அது பாடி பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு கீழே புதஞ்சு கிடக்கு. ஸோ அந்த ஹிடன் அண்டர் கிரவுண்ட் சீக்ரெட்டை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஈஸ்டர் ஐலாண்டு சொல்லக்கூடியது பசிபிக் ஓஷனில் சிலிக்கு அருகில் இருக்கிற ஒரு சின்ன ஐலாண்ட். இங்கே இந்த மோவாய் ஸ்டெச்சூஸ் உருவாக்கப்பட்டிருக்கு. தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட சிலைகள் இங்கே இருக்கு. என் ஒவ்வொரு சிலையுமே பத்துல இருந்து முப்பது அடி வரை ஹைட் இருக்கும். ஸோ இவங்க ஆல்மோஸ்ட் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி தான் இதை கட்டியிருக்காங்க. ரப்ப நுவாய்னு சொல்லக்கூடிய ஒரு நாகரிகத்திலிருந்த பழங்குடி மக்கள் தான் இதை கட்டியிருக்காங்க. பட் கொஷன் என்னன்னா, எப்படி இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஸ்டோன்ஸ் எல்லாம் அவங்க கார்வ் பண்ணியிருக்காங்க? ஏன்னா அந்த காலத்தில் ஹெவி மிஷினரி, கிரான்ஸ், வெஹிக்கல்ஸ் இது எதுவுமே இருக்கல. ஆனாலுமே இவங்க எண்பது டன்ஸ் வர ஸ்டோனை மூவ் பண்ணி இங்கே வச்சிருக்காங்க. இது தான் இதோட மிகப்பெரிய மிஸ்ட்ரியாகவும் இருக்கு. பல வருடங்களாக ஆர்கியாலஜிஸ்ட் நினைச்சது என்னன்னா, அந்த சிலைகளுக்கு ஃபேஸும் அது மட்டும் இல்லாமல் தலையும் மட்டும்தான் சர்ஃபஸில் இருக்குன்னு சொல்லி. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடந்த ஒரு அகழ்வாராய்ச்சியில் அவங்க என்ன டிஸ்கவர் பண்ணுறாங்கன்னா, ஆக்சுவலி இந்த சிலைகளுக்கு ஃபுல் பாடி இருக்குன்னு சொல்லி. அண்ட் அந்த பாடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டில் புதஞ்சு இருக்கு. அண்ட் இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஃபீட் வரை இருக்குன்னு சொல்லி, சில சிலைகளில் முகம் மட்டும்தான் விசிபிளாக இருக்குன்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் மண்ணுக்கு கீழே அதோட செஸ்ட், ஆர்ம்ஸ் இதை மாதிரி எல்லா பாடி பார்ட்ஸுமே இருக்குது. சில சிலைகளோட பாடியில் மிஸ்டீரியஸான காவிங்ஸ் அண்ட் பழமையான சிம்பிள்ஸ் எல்லாமே இருந்திருக்கு. அதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இதை பார்த்து ஆர்கியாலஜிஸ்ட் கூட ஷொக் ஆகுறாங்க. இந்த காவிங்ஸோட மீனிங் பார்த்தீங்கன்னா இன்னுமே முழுசாக தெரிய வரல. ஸோ எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பல ஆர்கியாலஜிஸ்ட் அண்ட் ரிசர்ச்சர்ஸும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மோவாய் ஸ்டெச்சூஸ் ஆக்சுவலி அவங்களோட முன்னோர்களை ரீப்ரசன்ட் பண்ணுதுன்னு சொல்லி, அதாவது அந்த நாகரிகத்திலிருந்து முன்னோர்களை. ரப்பனுவாய் மக்கள் நம்பினது என்னன்னா, இந்த சிலைகளுக்கு ஸ்பிரிச்சுவல் பவர் இருக்கு அண்ட் அந்த பவர் தான் அவங்களோட சமுதாயத்தை காப்பாற்றும், அது மட்டும் இல்லாமல் நல்ல செல்வ செழிப்பை தரும், சேஃப்டியை தரும்னு சொல்லி நம்பினாங்க. ஸோ பேசிக்கலி இது அவங்களோட கடவுள் மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான கார்டியன் சிம்பிளாக இருக்குது. ஆனால் இதுக்கு இன்னும் சில அல்டர்னேட்டிவ் theories கூட சொல்கிறாங்க. அது என்னென்னா, இந்த அளவுக்கு மிகப்பெரிய சிலைகளை அந்த காலத்தில் எப்படி பில்ட் பண்ண முடியும்? ஹெவி ஸ்டோன்ஸை மூவ் பண்ண எந்த மிஷின்ஸுமே இல்லை. ஸோ அதனால் இதுக்கு ஏலியன்ஸ் தான் ஹெல்ப் பண்ணியிருக்க கூடும்னு சொல்லி சிலர் பேசுகிறாங்க. ஆனால் இதுவரை காட்டியுமே அந்த ஏலியன் தியரிக்கு எந்த விதமான ஸ்ட்ராங்கான சயின்டிஃபிக் ப்ரூஃபும் கிடைக்கல. ஸோ இப்போ டெக்னாலஜி அட்வான்ஸாக வளர்ந்ததால் ஆர்கியாலஜிஸ்ட் புது மெத்தட்ஸ் எல்லாம் அங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா சேட்டலைட் ஸ்கேனிங், இது என்ன பண்ணுனா ஐலாண்டோட கம்ப்ளீட்டான மெப்பை தரும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிபிஆர். இது என்ன பண்ணுனா மண்ணுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி மண்ணை தோண்டாமலே கண்டுபிடிக்கும். ஸோ இந்த டெக்னாலஜிஸ் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணி அவங்க கண்டுபிடிச்சது என்னென்னா இந்த மொவாய் சிலைகளுக்கு தலை மட்டும் இல்லை ஃபுல் பாடி இருக்குன்னு சொல்லி, ஏன்னா அவங்களோட பாடியில் காவிங், மிஸ்டீரியஸான சிம்பிள்ஸ் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி, அண்ட் இன்னும் பல ஸ்டெச்சூஸ் கம்ப்ளீட்டாக டிக் அவுட் பண்ண வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ டெக்னாலஜிஸ் இருந்துமே கூட இந்த ஈஸ்டர் ஐலாண்ட் இன்னும் ஒரு அன்சோல்டான மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. அதாவது இந்த சிலைகள் எதுக்காக பில்ட் பண்ணப்பட்டுச்சு, யாரால பில்ட் பண்ணப்பட்டுச்சு, அண்ட் இன்னுமே அதுக்கான முழுசான ஆன்சர் கிடைக்கல. ஸோ கைஸ், நம்ம பார்க்குற அந்த மிகப்பெரிய ஃபேஸஸ் மட்டும் இல்லை, அது முழுசாக பொடியோட கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய ஒரு சிலைன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹிடன் அண்டர் கிரவுண்ட் சீக்ரெட்டாக இப்போ உலகையை ஆச்சரியப்படுத்த வச்சுக்கிட்டு இருக்கு.